அமெரிக்க டாலருக்கு செக் வைத்த Saudi. Saudi Arabia அமெரிக்க டாலரில் மட்டுமே கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கச்சா எண்ணெய் விற்பனையை நடத்தி வருகிறது. தற்போது ஐம்பது ஆண்டுகால பெட்ரோ Dollar தொடர்பான அமெரிக்க Saudi ஒப்பந்தம் காலாவதியாகியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவுடன் மேலும் ஒப்பந்தத்தை நீட்டிக்க விரும்பாத Saudi இப்போது உலக பொருளாதாரத்தில் பிட்காயின் போன்ற புதிய வழிகள் குறித்து ஆலோசித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Saudi Arabia எடுக்கப் போகும் இந்த முடிவு உலக பொருளாதாரத்தில் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் Saudi இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் நிறுவப்பட்ட இந்த நிதி ஏற்பாடு சர்வதேச எண்ணெய் பரிவர்த்தனைகளுக்கான முதன்மை நாணயமாக அமெரிக்க டாலரை நிலைநிறுத்தியது. இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த பெட்ரோ Dollar ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஏற்பட்டது. அன்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஹென்றி கிசிங்கர் மற்றும் Saudi அரேபியாவின் இளவரசர் பென் இபின் அப்துல் அஜீஸ் ஆகியோர் மூலம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. பெட்ரோ Dollar சிஸ்டம் என அறியப்பட்ட இந்த ஒப்பந்தம் உலகளவில் ஸ்திரமான எண்ணெய் சந்தையை நிறுவுவதையும் Saudi அரேபியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு நிலையான எண்ணெய் சப்ளையை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டது. பதிலுக்கு Saudi அரேபியாவிற்கு ராணுவ மேம்பாடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கு உதவ அமெரிக்கா அப்போது ஒப்புக்கொண்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் Saudi Arabia தனது எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்க டாலர்களில் விலை நிர்ணயம் செய்து அதன் உபரி எண்ணெய் வருவாயை அமெரிக்க கருவூல பத்திரங்களில் முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டன. மேலும் அதற்கு பதிலாக அமெரிக்க ராணுவம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டு உதவிகள் வழங்கப்படும் என்று அமெரிக்காவால் உறுதியளிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் தங்கத்தை மதிப்பின் தரமாக மாற்றியது. இது சர்வதேச வர்த்தகத்தின் மீது அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த உதவியது. இதன் மூலம் உலக எரிசக்தி சந்தையை அமெரிக்கா கட்டுப்படுத்த அனுமதித்தது. இந்த ஒப்பந்தத்தில் Saudi அரசு கையெழுத்திட்டிருந்தாலும் கிட்டத்தட்ட அனைத்து எண்ணெய் ஏற்றுமதி நாடுகளும் சர்வதேச சந்தையில் தங்கள் எண்ணெயை விற்க அமெரிக்க டாலரை பயன்படுத்த தொடங்கின. இதனால் அமெரிக்க டாலரின் மதிப்பு கணிசமாக அதிகரித்தது. மேலும் இது உலகின் முதன்மை இருப்பு நாணயமாக அமெரிக்க நாணயத்தின் நிலையை வலுப்படுத்தியது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது தி நியூயார்க் டைம்ஸ் இதை ஒரு நல்ல மைல்கல் ஒப்பந்தம் என்று அறிவித்தது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையே நெருக்கமான பொருளாதார உறவுகளை வளர்ப்பதில் இந்த ஒப்பந்தம் உதவும் என்றும் அது உலகளவில் எண்ணெய் சந்தையை ஸ்திரப்படுத்தும் என்றும் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அப்போது இதை மிகவும் சிறப்பாக தெரிவித்தது. அப்போது முதல் அமெரிக்க நட்பு நாடுகளும் Saudi எண்ணெயை நம்பியிருந்தன. பிரத்யேகமாக அமெரிக்க டாலர்களில் விற்கப்படும் Saudi எண்ணெய்க்கு ஈடாக அமெரிக்காவிலிருந்து Saudi அரேபியாவிற்கு பொருட்கள், சேவைகள் மற்றும் தொழில்நுட்பத்தை பெறுவதை இது எளிதாக்கியது. இந்த ஏற்பாடு அமெரிக்காவின் எரிசக்தி தேவைகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் உலகளாவிய நாணயமாக டாலரின் செல்வாக்கை வலுப்படுத்தியது. இந்த ஒப்பந்தம் மூலம் Saudi Arabia தனது எண்ணெய் வருவாயால் கிடைக்கும் பல மடங்கு லாப தொகையை அமெரிக்க சொத்துகளில் மீண்டும் மீண்டும் முதலீடு செய்தன. இது இரு நாடுகளின் பொருளாதார அதிர்ஷ்டத்தை மேலும் ஒன்றாக இணைத்தது மட்டுமல்லாமல் உலகளவில் அமெரிக்கா பொருளாதார செல்வாக்கை மேம்படுத்தியது. என்றாலும் எண்ணெய் பரிவர்த்தனைகளுக்கு அமெரிக்க நாணயம் கட்டாயம் தேவைப்படுவதால் அமெரிக்க டாலர்களுக்கான நிலையான கிராக்கியை உலகளவில் உருவாக்கியது. இது அமெரிக்க டாலர்களை சேமிக்க முடியாத சிறிய நாடுகளையும் வளரும் நாடுகளையும் பாதித்தது.
குறிப்பாக கொரோனா பரவல் மற்றும் ரஷ்யா யுக்ரைன் போர் தொடங்கிய பிறகு உலக பொருளாதார இயக்கவியல் பெட்ரோ Dollar அமைப்பால் மிகவும் பாதிக்கப்பட்டது. இப்போது உலக அரசியலில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரஷ்யா யுக்ரைன் போரால் எண்ணெய் வர்த்தகத்தில் புதிய போக்குகள் உருவாகின. இதனால் அமெரிக்க ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரமாக செயல்பட இந்தியா மற்றும் சீனா போல Saudi முடிவெடுத்தது. அதனால் பெட்ரோ Dollar ஒப்பந்தத்தை அமெரிக்காவுடன் புதுப்பிக்க வேண்டாம் என Saudi Arabia முடிவு செய்துள்ளது. அதனால் அந்நாடு தனது எரிபொருளை பல நாணயங்களில் விற்பனை செய்யும் சுதந்திரத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக சீன நாட்டின் ஆர் எம் பி நாணயம், யூரோ, யென் மற்றும் யுவான் ஆகிய நாணயங்களில் வர்த்தகம் செய்யும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதால் இது சவுதிக்கு லாபகரமாக உள்ளது. ஏனெனில் எல்லா பொருட்களுக்கும் இனி அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்க தேவையில்லை. அமெரிக்கா அளிக்கும் அதே நவீன நுட்பங்களில் மற்ற முக்கிய நாடுகளும் தங்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளை குறைந்த விலையில் தர முன்வருகின்றன. அந்நாட்டின் பாதுகாப்பு தேவைகளுக்கு கூட இப்போது ரஷ்யா, சீனா, இந்தியா போன்ற நாடுகள் உதவ முன்வந்துள்ளன. அதே சமயம் ஈரான், Saudi இடையே உள்ள தகராறுகளை தீர்க்க சீனா முயற்சித்து வருகிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் இடையே முன்பு போல பெரும் பகை கிடையாது. ஹமாஸ் பிரச்சினை வருவதற்கு முன்பு வரை இஸ்ரேல் Saudi இடையே நட்பு நெருங்கி வந்தது. அதனால் மேற்கு ஆசியாவில் கிளர்ச்சிகள் அடங்கி புதிய அமைதிக்கான சூழல்கள் ஏற்பட வழிவகுத்தன. எனவே பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் அல்லது அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் வந்தாக வேண்டும் என்ற அவசியம் சவுதிக்கு இல்லை. மேலும் Saudi இப்போது எதிர்காலத்தில் எண்ணெய் பொருளாதாரத்தை மறந்து மற்ற பொருளாதாரத்தில் ஈடுபட தீவிரமாக சிந்தித்து வருகிறது. அதனால் அமெரிக்க நட்பு வளையத்தை தாண்டி புதிய நாடுகளுடன் எந்தவித வேறுபாடும் இல்லாத வகையில் உறவுகளை தொடங்க விரும்புகிறது. பழைய வரலாற்றை முழுக்க மறக்க நினைக்கிறது. எனவே சவுதிக்கு இப்போது அமெரிக்கா அவசியம் இல்லை என்பதால் Saudi இனி பெட்ரோ Dollar ஒப்பந்தம் வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது Saudi தனது பொருளாதார கூட்டணிகளை பல்வேறு நாடுகளுடன் பன்முகப்படுத்தவும் அமெரிக்க டாலரை நம்பியிருப்பதை குறைக்கவும் ஒரு பரந்த மூலோபாயம் என்று கூறுகின்றனர். சவுதியின் இந்த நடவடிக்கையானது உலகளாவிய நிதி சந்தைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார்கள். இது அமெரிக்க டாலரின் செல்வாக்கை மற்ற நாடுகளின் நாணயத்துக்கு பகிர்ந்தளிக்கும் என்றும் கூறுகிறார்கள். இதுவரை அமெரிக்க Dollar வெவ்வேறு சர்வதேச நாணயங்களின் மதிப்பை நிர்ணயிப்பதற்கான அடிப்படை காரணியாக செயல்பட்டது. இது இனி வரும் ஆண்டுகளில் மாறும். இந்த மாற்றம் உலகளாவிய பொருளாதார பரிவர்த்தனைகளுக்கு புதிய வழிகளை திறக்கும் என்று பிஸ் கம்யூனிட்டியின் கட்ஷா ஹாமில்டன் தெரிவித்துள்ளார். எண்ணெய் வர்த்தகத்தில் எதிர்கால பயன்பாட்டிற்காக பிட்காயின் போன்ற டிஜிட்டல் நாணயங்களும் சவுதியால் பரிசீலிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது உலக நாணயங்களின் பொருளாதார கட்டமைப்பை இதற்கு முன் இல்லாத அளவில் மாற்றும் என்றும் தெரிவித்தார். உலகம் இப்போது டிஜிட்டல் மயமாகி வருவதால் சமீப காலமாக Saudi Arabia டிஜிட்டல் நாணய வழிகளை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. அந்நாடு சமீபத்தில் multi central bank digital currency தளத்தை ஆராயும் சர்வதேச தீர்வுகளுக்கான வங்கியான ப்ராஜெக்ட் எம்பிரிட்ஜில் இணைந்தது. இது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை தூண்டியுள்ளது.
இந்த வங்கியின் இயங்குதளம் முக்கியமாக சீன மத்திய வங்கியால் கட்டுப்படுத்தப்படுகிறது. Saudi Arabia சீனாவுடன் உள்ளூர் நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இது ஆசியாவுடனான வலுவான நிதி உறவுகளை நோக்கிய மூலோபாய நோக்கத்தை குறிக்கிறது. Saudi அரேபியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ஒப்பந்தம் அமெரிக்க டாலர்கள் தேவையில்லாமல் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை எளிதாக்குகிறது. இந்நிலையில் Saudi அரேபியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பெட்ரோ Dollar ஒப்பந்தத்தின் முடிவு உலக பொருளாதாரத்தில் விரிவான தாக்கங்களை ஏற்படுத்தப் போகிறது. அமெரிக்கா நீண்ட காலமாக பெட்ரோ Dollar மூலம் பலனடைந்துள்ளது. இது அமெரிக்காவிற்கும் குறிப்பிடத்தக்க பொருளாதார நன்மைகளை வழங்கியது. இருப்பினும் Saudi அரேபியாவும் பிற நாடுகளும் இப்போது பிட்காயின் போன்ற மாற்று வழிகளை ஆராய்ந்து வருகின்றன. இதன் விளைவாக மற்ற நாடுகளின் பொருளாதாரங்களில் அமெரிக்கா வைத்திருக்கும் பிடி இனி படிப்படியாக குறையும் என்றும், எனவே உலகளாவிய நிதி செல்வாக்கு மேலும் பல முனை நாணய முறைமைக்கும் மாறப்போவதாகவும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் உலகளவில் உள்நாட்டு நாணய வர்த்தகம் அதிகரித்து வருகிறது. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ரஷ்யா, இங்கிலாந்து, ஜெர்மனி, இஸ்ரேல் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு நாடுகளில் உள்ள வங்கிகள் இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்வதற்காக இந்திய வங்கிகளில் சிறப்பு வாஸ்ட்ரோ கணக்குகளை திறந்தது குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். இந்நிலையில் Saudi அமெரிக்க டாலரை விட்டு விலகுவதால் இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளுக்கு தேவையான மாற்றத்தை ஏற்படுத்த இது மேலும் ஊக்கத்தை கொடுக்கும் என்றும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.